நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
Corona virus தொற்றால உலக அளவில் இதுவரைக்கும் 47,13,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறதா ஜான் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழக தரவு தெரிவிக்குது. இந்தியாவில் 95,698 பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மேலும் இந்தியாவில் மே 31ஆம் தேதி வரை பொது முடக்கம் நீட்டிக்கப்பட்டிருக்குது. கொரோனாவுடைய தாக்கத்தால் ஏற்பட்டிருக்கிற பொருளாதார பிரச்சனையின் காரணமாக இந்தியாவில் 13.5 கோடி பேர் வேலை இழப்பாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த தகவலை சர்வதேச மேலாண்மை ஆலோசனை நிறுவனமான ஆர்தல் டி லிட்டில் தான் தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவில் வேலை இழப்பும் வறுமையும் அதிகரிக்கும், மேலும் தனிநபர் சராசரி வருவாய் குறையும், இது ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி சரிவுக்கு வழிவகுக்கும்னு அந்த ஆய்வில் சொல்லப்பட்டிருக்கு. இது தவிர 12 கோடி பேர் வறுமை நிலைக்கு தள்ளப்படுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதில் ரொம்ப முக்கியமாக 4 கோடி பேர் மோசமான வறுமை நிலைக்கு செல்லக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலிருந்து மத்திய அரசு 20 லட்சம் கோடி ஒதுக்கியுமா இந்த பிரச்சனையை நாம சந்திக்க போறோங்கிறத நினைச்சாலே உடம்பெல்லாம் பதறத்தான் செய்யுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.